நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் உங்களுடைய பெயரை குறிப்பிட்டு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்த கருத்தை பற்றி.
அவர் அப்பப்போ தன்னுடைய கருத்துக்களில் என்னுடைய பேரும் இடையில இடையில சொல்கிறார். ஏன்னா இந்த நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை இருக்கிறபடியினால் நான் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறத பற்றி யோசிக்க இல்லை. நான் இனி சட்ட வல்லுநர்களோட கதைச்சு இல்லை சொல்கிறது பொய் தானே. இப்போ அவருடைய பிரச்சனையில் உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரி இந்த பிரச்சனை என்னுடைய கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன். இப்போ இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், அமைதியாக இருங்க, நான் அலுவலை பார்க்குறேன்ண்டு. இப்போ தாக்கப்பட்டதாக சொன்னார். நான் சொன்னேன், உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாட்சி என்ன ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு செய்யலாமென்றார். இல்லை சாவச்சேரி போலீஸில் செய்ய முடியாதுன்றார். அப்போ நான் சொன்னேன், போலீஸ் மா அதிபரோட கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்புல இருக்கிற இந்த இடம் வெலிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்ஸியோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன். நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார், செய்ய இல்லை. அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவியில் மீண்டும் அமர்த்துறதா இருந்தால் அவரோட எந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற எனக்கு சொல்லப்பட்டது. அப்படின்னா அவர்கிட்ட கேட்டால் உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணும் என்றால் 10, 18, 19 பேர் என்று சொன்னார். நான் ஒரு ஆள்கிட்ட பேரே நம்பரையும் தாங்க நான் கதைக்கிறேன் என்றேன். ரெண்டு பேரும் எனக்கு தரையில்லை. அப்போ எல்லாரும் எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோட சேர்ந்து வேலை செய்ய முடியாதுன்றதான் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தது. விசேடமாக இந்த GMOA, அதாவது சட்ட அரச வைத்திய
அதிகாரிகள் சங்கம்.
அதிகாரிகள் சங்கம் அதில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா அவன்கிட்ட கேட்டுச்சுன்னா நீங்கள் இதில் தலை போட வேண்டாம்னு என்கிட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சுன்னா நான் சொன்னேன், சரி போல இப்போ நீங்கள் அதுக்கு தலை போடுறீங்களா இல்லையான்றதை விட சரி போலையத்தான். ஸ்கூட்டரும் மோட்டர் சைக்கிள் என்ன இதா ட்ரெயினா? ஸ்கூட்டருக்கு பிடிச்சதான் போகுது. பழமே ட்ரெயின் தான் இந்த சத்தத்தில் போகிறது இல்லை.
கோயில் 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 அந்த வந்துருக்கு.
புதுசாக வந்திருக்கு. அப்போ யாரும் அவரோட வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற நிலையில் இருக்கல. அப்போ நான் என்னண்டு அந்த பிரச்சனையை தீர்க்கிறது? அப்போ நான் அவர்கிட்ட கேட்டால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்க, பார்க்கலாமன்றதான் சொன்னது.
தற்போது வடக்கு மாகாண முதலமைச்சராவதற்கு தனக்கு இது இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அது மக்கள் நான் தீர்மானிக்க ஒவ்வொருவரும் சொல்லிட்டு போகலாம். முன்னாள் விக்னேஸ்வரன் ஐயான்னு சொன்னவர் வந்தார் போனார். வேறு ஆக்களும் பலரும் சொன்னவர் இப்போ இவரும் சொல்கிறார். அது மக்கள்லாம் தீர்மானிக்க வேணும்.
உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், அரசியல் கட்சி, உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு, உங்களுடைய நிலைப்பாடு, தேர்தல் போட்டியில்
அதில் எந்த மாற்றமும் இல்லை. எங்கட கட்சி கொள்கையை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச சகல விதமான நடவடிக்கையிலும் நாங்கள் முன்னெடுப்போம். நேற்று உங்கள்கிட்ட சொன்னது போல் இன்றைக்கு ஒரு கட்சி செயல்பாட்டாளர்கள் முக்கியஸ்தர்களோடு இன்றைக்கு ஒரு கலந்துரையாடல். அதில் நாங்கள் புறச்சூழலை விட முதல் அகச்சூழல், அகத்தில் என்ன தவறுகள் நடந்திருக்குது என்றதை விமர்சனம், சுய விமர்சன அடிப்படையில் நாங்கள் அதை பார்ப்போம் என்று சொல்லியிருக்கோம்.
நீண்ட காலமாக இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தொடர்பாக அந்த விவகாரத்தை கையாண்டவர் என்ற அடிப்படையில் நீங்கள் விட்டு சென்ற எதையாவது என்பிபி அரசாங்கம் தொடர வேண்டும் என்கின்ற பரிந்துரை இருக்கிறதா மீனவர் விவகாரம்?
அதாவது நான் எனக்கு நேரம் அந்த தேதி உடனடியாக ஞாபகம் இல்லாவிட்டாலும் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி இலங்கை அரசும் அனுர அரசும் மோடி அரசும் இது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடத்த இருக்கணும் என்ற ஒரு தகவல் என கிடைச்ச உடனே தான் நான் அவசரமாக அனுரா ஜனாதிபதியை சந்திக்க நான் முயற்சி பண்ணினேன். ஏன்னா இந்த பிரச்சனை சம்பந்தமாக எங்களுடைய நிலப்பாடு, என்னுடைய அனுபவம் என்னன்றதை நான் அவருக்கு விளங்கப்படுத்தினது. அது 100க்கு 200% அதை ஏற்றுக்கொண்ட மாதிரி கதைச்சார். ஆனால் இப்போ மனிதாயமான அடிப்படையில் அதை கையாளுறன்ற ஒரு இணக்கப்பாட்டை தான் இரண்டு நாட்டு தலைவர்களும் வெளிப்படுத்தி இருக்கணும். அப்போ அந்த மனிதாபிமானம் என்பது என்ன? மனிதாபிமானம் எல்லைக்குள்ளே, இலங்கை கடற்பரப்புக்குள்ளே எல்லை தாண்டி சட்டவிரோதமாக வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வளங்கள் அளிக்கலாம், அவர்களை கைது செய்யக்கூடாது. இதுதான் மனிதாபிமானமா என்றதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ அதுக்கு இடம் கொடுக்க முடியாது. நான் ஆட்சியில் இருக்கலாம், ஆட்சியில் இல்லாமல் இருக்கலாம், அதுக்கு இடம் கொடுக்க முடியாது என்றது தான். மற்ற நான் எந்த சந்தர்ப்பத்திலையும் அவர்கள் வரியை தந்துட்டு வந்தீங்க பிடிக்கலாமென்று நான் சொன்னது கிடையாது. அங்கே இந்திய அந்த சட்டவிரோத எல்லை தாண்டின சட்டவிரோத தொழிலுக்கு அவர்கள் வரி தந்துட்டு பிடிக்கலாமென்று நான் இந்த வகையில் ஒரு செகண்ட், ஒரு வினாடி கூட வர முடியாதுன்றது தான் என்னுடைய நிலப்பாடு. அது வெளிப்படையானது. சில வேளை இந்திய தரப்புக்கு என்னுடைய இந்த வெளிப்படையான நிலப்பாடு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அப்போ நான் இருக்கைக்குள்ள ரொம்ப நெருக்கி கொண்டிருந்தபடியாக 2 டேட் கொடுத்தவ நான் ஆட்சியில் இருக்கைக்கில். அப்புறம் கடைசி நேரத்தில் அந்த டேட்டை ஒத்தி வச்சுட்டின்னு சரி இனி புதிய அரசாங்கம் தானே வரப்போகுது, அப்போ அவைகளோட மனிதயமான இதுக்கு போகலாம்ன்ட்டு யோசிச்சிருக்கணும் போல கிடக்குது. அப்போ நான் மனிதாயமானம் என்று யோசிக்கிறது எங்களுடைய மக்கள், எங்களுடைய வளங்கள், அதைத்தான் நான் மனிதாயமானம் மனிதநேயம் மட்டும் நான் யோசிக்கிறேன். இங்கால வந்தவர்கள் பிடிக்க முடியாதுன்றது தான்.
தற்போதைய அரசாங்கம் சின்னங்கள்
இந்த தேர்தல் வந்து முக்கியமான கோஷமாக வைக்கப்பட்டது மாற்றம் என்கின்ற ஒரு விடயம். அதில் வந்து இந்த கற்றவர்களை உள்வாங்கணும் என்ற விஷயமும், மற்றது சிரமதானம் செய்கிற நாடாளுமன்றத்தை சிரமதானம் செய்கிறோம். இப்போ வந்து அந்த கல்வி தகமையை வந்து கேள்விக்குள்ளாக்குற மாதிரியான விடயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. பல பேர்ட்ட கல்வி தகமை வந்து இப்போ கேள்விக்கு உள்ளாகி இருக்கு. இது வந்து நீங்கள் எப்படி பாருங்க?
நீங்களே கேள்வியும் பதிலையும் சொல்லியிருக்கிறீர்கள், கேள்வியும் பதிலையும் சொல்லியிருக்கிறீர்கள். அப்போ இந்த அரசு ஆட்சிக்கு வர முன்பு கன விடயங்களை சொல்லியிருக்குது. அது இப்போ நான் இப்போ கிட்டடியில் போய் இந்தியாவில் போய் கையெழுத்து போட்டு இணக்கம் காணப்பட்டு வந்து பல விடயங்களை அண்டைக்காவியில் எதிர்த்தவ இன்றைக்காவில் அதை ஏற்றுக்கொண்டிருக்கணும். அது மாதிரி உங்களுக்கு தெரியும், இந்த IMF, அதாவது சர்வதேச நாணய நிதியம், அவைகளோடு எல்லாம் முணங்கி போயிருக்கணும். மறுபடியும் நாங்கள் ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலான ஆட்சியில் நாங்கள் எதை முன்னெடுத்தோமோ அதை அவியல் முன்னெடுக்கணும். அந்த வகையில் அது வரவேற்கக்கூடியது. மற்றது கல்வி தகமை என்றதை விட நாடாளுமன்றத்தில் அனுபவம் அதில் அந்த மக்கள் தொடர்பான அந்த அக்கறை தான் முக்கியம். இப்போ இந்தியாவில் காமராஜ் என்று இருந்து அப்படி கன பேரை நான் உதாரணத்துக்கு சொல்லலாம். காமராஜ், ஏன்னா இப்போ எம்ஜி ராமச்சந்திரனை எடுத்துக்கொள்ளுங்களேன், அவருக்கு என்ன கல்வி தகமை இருந்தது? அப்போ இதில் கல்வி தகமைன்றதை விட அந்த மக்கள் தொடர்பான அவர்களுடைய அந்த அக்கறை
ஸ்ரீமா பிரேமதாசன்.
ஓ அப்போ அந்த அந்த அதுகெல்லாம் முக்கியம். இந்த மக்கள் தொடர்பான அவர்களுடைய அக்கறை தான் முக்கியம். மற்ற அந்த ஆற்றல்
அதானி இதனுடைய முதலீடுகளுக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு NPP தரப்பு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டது. இப்பொழுது இந்தியா பயணம் முடித்து கொண்டு வந்து அதானியினுடைய முதலீடுகள் தொடர்பாக சாதகமான சமிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த நிலைப்பாடு தொடர்பான உங்களுடைய
அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலே தான் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் அன்றைக்கு என்னத்தை முன்னெடுத்த நாங்களோ என்னத்தை இவியல் அன்றைக்கு எதிர்த்தவைகளோ இன்றைக்கு அதை பின்பற்றினோம். நாங்கள் முன்னெடுத்ததை அவைகள் பின்பற்றினோம். அது நல்லது, வரவேற்கக்கூடியது.
கடற்தொழில் மீனவர் தொடர்பான பிரச்சனைகளில் சாதகமான முடிவுகள் எட்டப்படாவிட்டால் EPDP தரப்பில் இருந்து அல்லது இருந்து போராட்டங்கள் ஏதாவது எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும்.
கேள்வி என்ன போடுங்க.
நான் திரும்ப நிலைமையில பார்த்துட்டு முதல் ஜனாதிபதி அனுர ஜனாதிபதியோட கதைச்சு போட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நான் போவேன்.
தற்போதைய அரசாங்கம் ஒரு கருத்தை சொல்கிறது, இந்த சின்னங்கள் கட்சிகளை கைவிட்டு நாட்டை கட்டி எழுப்புவதற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்கிறது.
இந்த தேர்தல்
இது சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு?
இப்போ யுத்தம் முடிஞ்ச பிறகு நான் பங்கெடுத்திருந்த மைந்த அரசு, புற கோட்டாபய அரசெல்லாம் என்கிட்ட இதை முன் வச்சவ. நான் என்ன சொன்னான், முதல்ல எங்கட மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டாச்சுது, வன்முறைக்கு தீர்வு கண்டாச்சுது. எங்கட மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும். அதுக்கு பிறகு தான் நான் அதை பற்றி யோசிக்கலாமான்ட்டு. நான் அன்றைக்கு அந்த இது நான் உங்களுக்கு முந்தைய கதைச்சிருக்கிறேன், கொண்டனோ தெரிய இல்லை. எங்கே அந்த அந்த கையெழுத்து போட்ட இது, அது என்னென்றால் உங்களுக்கு தெரியும், நான் ரெண்டாம் தரம் மைந்த ஆட்சியில் இருக்கேக்கல, எங்கே அந்த இது மைந்த ஆட்சியில் இருக்கேக்கல, அது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வைங்க. மைந்த ஆட்சியில் இருக்கேக்கல அண்டையான அரசாங்கம் இந்த 13வது திருத்தச் சட்டத்தை இல்லாமல் பண்ணி, அந்த 3-2 அவைகளுக்கு இருந்தது இல்லாமல் பண்ணி மாவட்ட சபைகள் அல்லது இந்த இருக்கிற அதிகாரங்களை இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தவ. அந்த நேரத்தில் நாங்கள் அந்த ஆட்சியில் இருந்தது. அந்த நேரத்தில் 51 பேருடைய கையெழுத்துக்களை நாங்கள் எடுத்து, ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய 51 பேருடைய கையெழுத்துக்களை எடுத்து நாங்கள் அவையில காட்டினாங்கள். என்னது, நீங்கள் இதை நாடாளுமன்றத்துக்கு கொண்டால் நாங்கள் 3-2 தரமாட்டோம், இதை நிறைவேற்ற விட மாட்டோம் என்று நாங்கள் சொன்ன. நாங்கள் இப்போ பத்திரிகைகள் என்கிட்ட கேட்டால் தங்களுக்கு தர சொல்லி நான் சொன்னேன், எனக்கு பலகாரம் தேவையொழிய சில சில பல்ல என்று நான் அதை அரசியல் மயப்படுத்த விரும்பல. அப்புறம் கொஞ்சம் தேடி எடுத்துட்டேன் நான். இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. அன்றைக்கு இதில் காட்டினான், இதில் ஆதவனில் நான் காட்டினேன். முதலாவது என்னுடைய கையெழுத்து, ரெண்டாவது எங்களை தொண்டமான் ஆறுமுகம் தொண்டமாண்ட கையெழுத்து, மூன்றாவது ஹக்கீம், அப்புறம் அதுக்கு பின்னால் வருது. இப்போ உங்களுக்கு காட்டுறேன், கொப்பியா தரையில் நான் உங்களுக்கு மொத்தம் காட்டலாம். அப்போ என்ன கேள்வி, இப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த 3 ஆனாக்களில் இந்த இன்றைக்கு அரசியல் உரிமை பிரச்சனை ஒரு பிரதானம். அப்போ அதை முன்னெடுக்கிறதுக்கு ஏண்டா சில பேரை யோசிக்கலாம், இவர் தான் ஒரு பழையாள், இதானால் அப்போ இவரை இது பண்ணிவிட்டால் பிரச்சனை இல்லை என்று சில வேளை தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் சில வேளை யோசிக்கலாம். இன்றைக்கு இல்லை, கடந்த காலத்திலேயும் அப்படி பல யோசனைகள் பல செயல்பாடுகள் எல்லாம் இருந்தது. அதில் இந்த தண்ணிக்குள்ளால் நெருப்பை கொண்டு போகிற விடயம் தெரியும் தானே. அப்போ அப்படி செய்து வந்தது. இதில் ஒரு சருக்கள் பார்ப்போம்.
புதிய அரசியலமைப்பு அமையப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இதில் வந்து புதிதாக பாராளுமன்றம் போனவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் தமிழர்கள் தரப்பில் இருந்தும். இந்த அரசியலமைப்பு புதிதாக அமையும் போது இது தமிழ் அரசியல் நிலப்பாட்டில் வந்து தாக்கம் செலுத்தும் நினைக்கிறேன். ஏன்னா புதியவர்கள் போயிருக்கிறார் பாராளுமன்றத்துக்கு, அனுபவம்.
அதான் இப்போ என்னென்றால் அது என்ன போன்ற அனுபவம் முக்கியம். மற்றது அந்த அவைகள் தாங்கள் முன்னெடுக்கிற கொள்கை இருக்குத்தானே, அதில் எந்த அளவுக்கு அவியல் உறுதியாக இருக்கணும் என்ற ஒரு விஷயம் இருக்குது, தெளிவாக இருக்கணும் என்றது. ஆனால் மட்டும் எல்லாரும் சொல்லியிருக்கோம், இந்த அரசாங்கத்துக்கு தாங்கள் ஆதரவு கொடுக்க தயார்ன்றதை தான் எல்லாரும் சொல்லியிருக்கணும். அடையால் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும், காலம்தான் அதுக்கு பதில் சொல்ல வேணும், என்ன மாதிரி போக போகுதுண்டு. இனி புதிய அரசியல் ஜாப் என்பது நடைமுறையில் எந்த அளவுக்கு சாத்தியம் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு 3/2 இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் சர்வஜன வாக்கெடுப்புக்கும் போக வேண்டி வரும். 3/2 சில வேளை சாத்தியப்படலாம். ஆனால் சர்வஜன வாக்கெடுப்பு எந்த அளவுக்கு அவைகளுக்கு சாத்தியப்படுமோ தெரியாது. அந்த வகையில் நாங்கள் கடைசியாக அனுர ஜனாதிபதியை சந்திக்கல, சந்திக்கிற நேரத்தில் 3 கட்டத்தில் என்ன மாதிரி இதை இலகுவாக இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் இந்த என்று நாங்கள் கொடுத்த நாங்கள் முதலாவது கட்டம் வந்து இதுதான் அந்த கொடுத்த கிட்டத்தட்ட 38 விடயங்கள் கொடுத்த நாங்கள். அதில் அந்த இந்திய கடத்தொழில் பிரச்சனை உண்டு. 38வது வந்து இந்த 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துறதுல ஆரம்பிக்கலாம் என்றால் முதலாம் கட்டம் சிம்பிள். நாடாளுமன்றம் எல்லாம் போக தேவையில்லை. நிறைவேற்ற அதிகாரத்துக்கு ஊடாகவும் நிர்வாக ஏற்பாடுகளுக்கு ஊடாகவும் எடுத்துக்கொண்ட அதிகாரத்தை ஜனாதிபதி ஒரு கையெழுத்து அது சிரித்து கொண்டும் போடலாம், உம்மண்டொண்டும் போடலாம் என்றால் அது அதிகாரம் எங்களுக்கு கூடுது. முதலாம் கட்டம். ரெண்டாம் கட்டம் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டி இருக்குது. அதில் இப்போ அன்றைக்கு 50 பேர் நாடாளுமன்றத்தில் கூடினால் அதில் 26 பேர் சாதகமாக ஆதரவாக வாக்களித்தா சரி. அப்புறம் மூன்றாம் கட்டம். அப்போ இந்த ரெண்டு கட்டமும் நடைமுறையில் விரையக்கல நாங்கள் தேசிய நல்லிணக்கத்தையும் வலுப்படுத்துவோமாக இருந்தால் மூன்றாம் கட்டத்தை இலகுவாக செய்து முடிக்கலாம். அதுக்கு நாடாளுமன்றத்தில் 3/2 தேவைப்படும், சர்வஜன வாக்கெடுப்பு கூட போக வேணும். அளவுக்கு தமிழ் மக்களுடைய உரிமை பிரச்சனையில் 3/2 கொடுக்குமான்றது கேள்விக்குறிதான் என்று அதுக்குள்ள ஒரு பிரதானமானவர் சொல்லி போட்டார். தான் இந்த 13வது திருத்தம் சம்பந்தமாக இவர் உண்மையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்திட்டார். அப்புறம் ஏதோ காரணங்களுக்காக அப்படி சொல்லல இப்படி சொன்னது, இப்படி சொல்லல அப்படி சொன்னான்ற இதுக்கு வந்துட்டேன். நான் இது முடிஞ்ச அப்புறம் இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன், அது ரெக்கார்டில் வேண்டாம், உங்களுக்கு முந்தைய சொல்லியிருப்பேன். இன்னொரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ரெக்கார்டிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு. இது சம்பந்தமாக இதுதானா இந்த இதுதான். இப்போ 7ஆம் தேதி 12ஆம் மாதம் 2012 கொடுத்தது. முதலாவது கையெழுத்தாற்ற உங்களோட டக்ளஸ் தேவானந்தா, உங்களுடைய டக்ளஸ் தேவானந்தா இல்லை, அவற்ற கையெழுத்து முதலாவது. ரெண்டாவது ஆற்ற தொண்டமான ஆறுமுகன்ற கையெழுத்து. மூன்றாவது கையெழுத்தார் ஹக்கீம். அப்படி இங்கால போகுது விளங்குதான். அப்போ 51 பேர்த்த கையெழுத்து எடுத்து நாங்கள் அன்றைக்கு கொடுத்தது. என்றால் எனக்கு பலகாரம் தேவையொழிய சில சிறப்பு தேவையில்லை. பல பத்திரிகையாளர் கேட்டு அதை தாங்க இதை தாங்க, ஆனால் பலகாரம் தான் அது. நான் சொன்னது போல் நிப்பாட்டியாச்சு, நான் விரும்பினது போல நிப்பாட்டியாச்சு. அப்படி கணக்கு. இது சும்மா உதாரணத்துக்கு ஒன்றொன்று விடயங்கள்.
ஜனாதிபதி ஒருவர் பதவியேற்று முதலாவது இந்தியாவுக்கு செல்வதுதான் ஒரு
நீங்கள் அவற்றை அனுமதி எடுத்து தெரியல ஆரங்கட குடும்பி.
சம்பிரதாயமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த முறை anura kumara dissanayake இந்தியா செல்லும் போது, முந்தின காலங்களிலே செல்லும் போது ஒரு தமிழ் அமைச்சர் அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் மக்கள் சார்ந்து பிரதிநிதித்துவப்படுத்தி இந்தியா செல்வது வழமையாக இருக்கிறது.
ஆ
ஆனால் இந்த முறை அவ்வாறு ஒருவரும் அதில் பங்கெடுக்கப்படவில்லை. கடந்த காலங்களில் நீங்கள் செல்லும் போது இந்தியாவிலிருந்து வீட்டு திட்டங்கள் சரி, தொழில் திட்டங்கள் சரி, மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு கொண்டு வந்தாங்க.
ஏண்டா
இந்த முறை வந்து அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் இடம்பெற காரணம் என்ன?
அதுக்கு ஏதாவது உள்நோக்கங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்றால் அதுக்கு பொருத்தமானவர் இல்லை என்று யோசிச்சிருக்கலாம், அல்லது அங்கே வந்தால் ஏதாவது உளறி தள்ளி விடலாம் என்று யோசிக்கலாம். அது அவர்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சொல்கிறதுல அந்த இது இருக்குது. ஆனால்
பொருத்தமான மக்கள் தெரிவு செய்ய
சரியோ கொண்டு ஒரு பொருத்தமானவர் இல்லையன்ற இதில் தான் அப்படி அழைச்சிட்டு போகாமல் இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் இப்போ நான் இப்போ பல 7-8 ஜனாதிபதிகளை கண்டிருக்கிறேன், இந்திய பயணங்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருக்கிறேன். அப்போ பொருத்தமானவர் இல்லையன்ற நினைப்பில் தான் அப்படி செய்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அவருக்கு தான் வெளிச்சம். யாருக்கு யாருக்கு வெளிச்சம்?
மோடி மோடி.
மோடி அவருக்கு தான் வெளிச்சம். அது அவரான ஜனாதிபதி, அது கட்டிக்காரன். இப்போ நான் அவரை நான் சொன்னதான் அன்றைக்கு இந்த தேர்தலுக்களை போய் சந்திக்கல, நான் சந்தித்த ஆட்கள்லேருந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கிறார். ஆனால் இந்த அளவுக்கு அவரால் முன்னெடுக்க முடியுமென்றது இந்த பண்டைக்கு எல்லாத்தையும் எதிர்த்து கொண்டிருந்த அன்றைக்கு எதிர்த்து கொண்டிருந்தவ இன்றைக்கு அதைத்தான் நான் பின்பற்றினோம்.
இப்போ என்னென்றால் முன்னாள் ஜனாதிபதி கூட வாழ்த்து சொல்லியிருக்கிறார், நன்றி சொல்லியிருக்கிறார். இந்த எக்கா ஒப்பந்தம் எல்லாம் வந்து அப்புறம் இழுபறியில் கையெழுத்து போடாமல் இருந்தது. இப்போ இதெல்லாம் இப்போ இணங்கிட்டார். நல்ல விஷயம். இப்போ நான் என்ன சொல்கிறேன் என்றால், நாங்கள் முன்னெடுத்ததை அவர் பின்பற்றுறார். அந்த வகையில் அதை வரவேற்கத்தானே வேணும், நாங்கள் இருக்கக்கூடாதான். ஆனால் இந்த விடயத்தில் களத்தொழில் விஷயத்தில் என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ மனிதாபிமானம்ன்றது என்ன என்றதை நான் அவர்கிட்ட ஒருக்கா தொலைபேசியில் கதைக்கிறதுக்கு இருக்கிறேன். நான்.